புவனகிரியைச் சேர்ந்த தேநீர் வியாபாரி ஒருவர் தனது மகளுடன் தொடர்ந்து பதினோராவது ஆண்டாக மிதிவண்டியில் சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொண்டு வருகிறார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
கடலூர் மாவட்டம் புவனகிரி பகுதியைச் சேர்ந்த சைக்கிளில் டீ விற்பனை செய்யும் வியாபாரி கணேசன் மற்றும் அவரது மகள் யுவராணி. இவர்கள் இருவரும் கார்த்திகை மாதம் சபரிமலை சுவாமி ஐயப்பனுக்கு மாலை அணிந்து சபரிமலை பயணம் செய்வதற்காக இருமுடி கட்டினர். ஆனால் வித்தியாசமாக இவர் பயணத்தை தான் டீ விற்கும் அதே சைக்கிளில் மேற்கொள்கிறார். அந்த சைக்கிள் முன்பு ஐயப்பன் படத்தை கட்டி மாலை அணிவித்து இருமுடியை சைக்கிள் கூடையில் வைத்து பத்திரமாக கட்டி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இவர் சபரிமலை சன்னிதானத்தை சென்று அடைய ஏழு நாட்கள் ஆகும் என்றும் சுவாமி தரிசனம் செய்து மீண்டும் பழனி முருகன் கோவில் வரைக்கும் சைக்கிள் பயணமாக வருவேன் என்றும் கூறியுள்ளார். தொடர்ந்து பதினோராவது ஆண்டாக இந்த சபரிமலை புனித பயணத்தை சைக்கிளில் வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ள அவரை வழியில் பலரும் ஆச்சரியத்துடனும் அதே சமயம் பக்தியுடனும் பார்த்து வணங்குகின்றனர்.
ஒரு வருஷம் ஆகும் சாமி. போகிறது பதினோராவது வருஷம். இப்போ நாங்கள் போய் சேர்றது ஏழு நாள் ஏழு நாள் ஆகும் சாமி. வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆகும். பழனி வரைக்கும் வருவோம் சைக்கிள். அதுக்கப்புறம் பஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.